ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது ஈவினிங் எடுத்த வீடியோ. தொட்டியில் அழுகுன தக்காளி எல்லாத்தையுமே போட்டு வச்சுருந்தேன். தக்காளி செடி வந்து அதில் ஒரு ஆறு ஏழு காய் கிட்ட காய்ச்சிருக்கு. இப்போ தான் ஒரு காய் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. கூடவே பார்த்திங்கன்னா மணத்தக்காளி விதையும் போட்டிருந்தேன். மணத்தக்காளி செடி நல்லா வந்திருக்கு. செடியில் பார்த்திங்கன்னா நிறைய காய் விட்டுருக்கு. இது சின்ன வெங்காயம் நட்டு வச்சுருந்தேன். நல்லா வளர்ந்து வந்தது. மேலே பார்த்திங்கன்னா அப்படியே வாடிடுச்சு. ஏன் அது மாதிரி வாடிச்சுன்னு தெரியல. நாளைக்கு மணத்தக்காளி கீரையை பொரியல் பண்ணலான்றதுக்காக இன்றைக்கி ஈவினிங்கே கீரை எல்லாத்தையுமே பறித்து வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு மூணு காய் தான் போட்டிருந்தேன். பட் செடி நல்லா படர்ந்து வந்திருக்கு. செடியில் காயும் நிறைய விட்டுருக்கு. ஸோ அந்த காயை எடுத்து நாளைக்கு குழம்பு வச்சலான்றதுக்காக பறித்து வச்சிட்ருக்கேன். நம்ம வீட்டில் விளைஞ்ச கீரை காயை சமைச்சு சாப்பிடும்போது அது சந்தோஷமே தனி தான். இன்றைக்கி ஈவினிங்கே பார்த்திங்கன்னா நானும் தம்பியும் கீரையும் காயும் நல்லா பறித்து வச்சுக்கிட்டோம். மார்னிங் பார்த்திங்கன்னா டைம் இருக்காதுன்றதுக்காக ஸோ இப்போயே பறித்து வச்சியாச்சு. செடியில் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பூவும் விட்டுருக்கு. இந்தளவுக்கு மணத்தக்காளி காயும் கீரையும் கிடச்சிருக்கு.